கிருஷ்ணகிரியில் லண்டன்பேட்டை, பழைய பேட்டையில் கோட்டை மசூதி மற்றும் நகரில் உள்ள மற்ற மசூதிகளில் ரம்ஜான் நோன்பு திருநாளை முன்னிட்டு பள்ளி வாசல்களில் பூந்தி திருவிழா மற்றும் சிறப்பு தொழுகைகள் நடைபெற்றது. இதில் ஏராளமான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ரம்ஜான் திருநாள் களைகட்ட துவங்கியுள்ளது. இன்னும் 2 நாட்களில் இஸ்லாமியர்கள் ரம்ஜான் திருநாளை கொண்டாட உள்ள நிலையில் கிருஷ்ணகிரி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் உள்ள மசூதிகள் வண்ண வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நள்ளிரவு கிருஷ்ணகிரி லண்டன்பேட்டை பழைய பேட்டையில் உள்ள கோட்டை மசூதி மற்றும் நகரில் உள்ள மற்ற மசூதிகளில் ரமலான் நோன்பு பூந்தி திருநாள் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. சிறப்பு தொழுகைகள் முடிந்ததும் தொழுகைக்கு வந்த அனைவரும் பூந்தி பொட்டலங்கள் வழங்கப்பட்டது. இதேபோல் காவிரிப்பட்டணம், ஓசூர், ஊத்தங்கரை, பர்கூர், தளி, தேன்கனிக்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் நடைபெற்ற சிறப்பு தொழுகைகளில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் ரமலான் நோன்பு பூந்தி திருநாள் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர்.
रातों का या अल्लाह गुजर हो रहा है। ऐ बारी ताला, अब हमारे सामने सिर्फ दो ताक़रात तिलावत या अल्लाह करते हुए वक्त गुजारने की तौफीक अता फरमा। या अल्लाह, सुन्नत व नवाफिल।
لمن حمده. الله أكبر. الله तमाम हजरात वक्त पर पहुंचने की कोशिश करें।
या अल्लाह, ज़्यादा से ज़्यादा ज़िक्र अज़कार में या अल्लाह वक्त गुजारने की तौफीक अता फरमा। बना दे मौला। या अल्लाह, हमारे घरों में।
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.